Low Budgetல நாலு ஏக்கரை தென்னந்தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. தீராத தண்ணி வசதியோட ரெண்டு கிணறுங்க. மொத்தமாக நாலு போர்வெல் வந்துருங்க. முந்நூறு அடி ரோட் ஃபேஸ் கிடச்சிருங்க. முந்நூற்றி இருபது தென்னை மரம் காப்பு தரத்தில் வந்திருக்குதுங்க. உள்ளேயே ஏழரை ஹெச்பி அஞ்சு ஹெச்பின்னு ரெண்டு இலவச இபி கனெக்ஷன் கூட வந்துருங்க. பொள்ளாச்சி டவுன் ஏரியாலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வந்தோன்னா நம்ம இடத்துக்கு வந்துடலாங்க. நல்லா ஊரடி தென்னந்தோப்பாக ரோட் பேஸில் தாங்க அமைஞ்சிருக்குது. மொத்தமாக நாலு ஏக்கரா பத்து சென்ட் வந்துருங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே தடுப்பணை கூட ஒன்று இருக்குதுங்க. பொள்ளாச்சி ஏரியாவில் பாலையூருங்கிற ஏரியாவில் தான் நம்ம இடம் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தமாக முந்நூறு அடி தார் ரோட் பேஸே கிடச்சிருங்க. ரோட்லேருந்து இறங்கினாலே நம்ம தோப்புக்குள்ளே வர மாதிரி தாங்க இருக்கும். சூப்பரான செம்மண் பூமியை தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்குது. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் கிணத்துல தண்ணி மேலேயே இருக்கிறது. இந்த தோப்பு வாங்கும்போது தண்ணி பிரச்சனையை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையே இருக்காதுங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு check Dam ஒன்று இருக்குதுங்க. அந்த தடுப்பணை இருக்கிறதுனால நிலத்தடி நீர் மட்டம் எப்போவுமே நல்லாவே இருக்குதுங்க. அப்படிப்பட்ட தண்ணி வளத்தோடு இருக்க ஏரியாவில் தாங்க இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது முதல் கிணறுங்க. இந்த கிணத்தை ஒட்டின மாதிரியே இங்கே ஒரு ஃப்ரீ அக்ரி இபி லைன் கூட கொடுத்துருக்காங்க. கிணத்து மேட்லேயே தண்ணி பாய்ச்சறதுக்கான மோட்டர் செட்டப் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கிணத்துல எவ்வளோ மேலேயே தண்ணி இருக்குன்றது. நல்லா தண்ணி வளம் மிக்க ஏரியாவில் தாங்க இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்குது. இந்த கிணத்துக்கு பக்கத்துலேயே இன்னொரு ஃப்ரீ இபி கனெக்ஷன் வந்துருங்க. மொத்தமாக ஏழரை ஹெச்பி அஞ்சு ஹெச்பின்னு ரெண்டு ஃப்ரீ அக்ரி கனெக்ஷன் இருக்குதுங்க. உள்ளேயே நல்லா காப்பு தரத்தில் வருமானம் தரக்கூடிய வகையில் முந்நூற்றி முப்பது நாட்டு தென்னை மரங்கள் இருக்குதுங்க. எல்லா தென்னை மரங்களுக்கும் தாராளமாக தண்ணி பாய்ச்சுற மாதிரி சொட்டு நீர் பாசன வசதி பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு தேவையான பைப் கனெக்ஷன் எல்லாம் நிலத்துக்குள்ளே பதிச்சு தேவையான லைனுகளுக்கு தண்ணி வர்ற மாதிரி அங்கங்கே கேட் வால்வ் செட்டப் கூட பண்ணி வச்சுருக்காங்க. ஊருக்கு பக்கத்துலேயே ஒரு அமைதியான இடத்துல சூப்பரான தென்னந்தோப்பு ஒன்று வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் கண்டிப்பாக சூட் ஆகுங்க. அப்படிப்பட்ட ஏரியாவில் தாங்க இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்குது. உள்ளே ரெண்டு கிணறு போக மொத்தமாக நாலு போர்வெல் இருக்குதுங்க. பெரும்பான்மையான டைமில் இந்த போர்வெல் பயன்படாதுங்க. கிணத்துல இருக்க தண்ணியே போதுமானதாக இருக்கும். இருந்தாலும் ஒரு பேக்கப்புக்காக ஒரு நாலு போர்வெல் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே மொத்தமாக முந்நூற்றி முப்பது தென்னை மரங்கள் இருக்குதுங்க. எல்லாமே நல்லா காப்பு தரத்தில் வருமானம் தரக்கூடிய வகையில் தாங்க இருக்குது. மொத்தமாக தோப்புக்குள்ளே பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கான மரங்கள் எல்லாம் உள்ளே இருக்குதுங்க. ஒவ்வொரு தென்னை மரங்களுக்கும் இடையில நல்லா இடைவெளி விட்டு தாங்க வச்சுருக்காங்க. உள்ளே நம்ம ஏதாவது ஊடு பயிராக போட்டு அதுலேருந்தும் கூட ஒரு லாபம் எடுக்கிற மாதிரி தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான தண்ணி வசதி, சூப்பரான மண் வளத்தோட கரண்ட்டுக்கும் பிரச்சனை இல்லை, ரோடு வசதி இருக்குது, எல்லாமே தயாராக இருக்கிற மாதிரி இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. வெறும் தென்னந்தோப்பாக மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். உள்ள ஆர்கானிக் ஃபார்மிங் கூட பண்ணலாங்க. பொள்ளாச்சியிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் நம்ம இடத்துக்கு வந்துடலாங்க. அதாவது நகர வசதிக்கு பக்கத்துலேயே ஒரு அமைதியான கிராம வாழ்க்கை உங்களுக்கு இங்கே கிடைக்கும். ஒரு investment purpose நீங்கள் இடம் பார்த்துட்டு இருந்தாலும், ஒரு ஷார்ட் டேர்மாக இருந்தாலும் சரி, லாங் டேர்மாக இருந்தாலும் சரி, இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூட்டபுளான இடமா தாங்க இது அமைஞ்சிருக்கு. இந்த தோப்பை நீங்கள் நேரில் வந்து பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்பிளேல தெரியிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இவ்வளோ வசதியோட ஒரு Low Budget ப்ராப்பர்ட்டியாக தாங்க இது சேல்ஸுக்கு வந்திருக்குது. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குது, இந்த தோப்போட விலை என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நாலு ஏக்கருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான டீட்டெயில்ஸ் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். உங்களோட ப்ராப்பர்ட்டியை ஒரு சரியான விலையில் நீங்கள் விற்கணும்னு நினச்சாலும் சரி, ஒரு நல்ல விலைக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலும் சரி, எம்ஜே ரியல் எஸ்டேட்டை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம எம்ஜே ரியல் எஸ்டேட்டில் இது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி நிறையா ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு இருக்குதுங்க. தோப்பு மட்டும் இல்லாமல் கடை, வீடு, காலி இடங்கள் கூட வியாபாரத்துக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு கமர்ஷியல் லேண்டு வாங்கணுன்னாலும் சரி, இண்டஸ்ட்ரியல் லேண்டு வாங்கணுன்னாலும் சரி, நம்மக்கிட்ட சேல்ஸுக்கு இருக்குதுங்க. சிட்டிக்கு உள்ளே வெளியேன்னு எல்லா இடத்துலையும் சேல்ஸுக்கு இருக்குதுங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், டிஸ்பிளேல தெரியிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சேல்ஸுக்கு வர ப்ராப்பர்ட்டிஸோட அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை யாராவதுக்கு தேவைப்படும் நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.